அருமறை முதல்வனை ஆழிமாயனைக் கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபதமுளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம். பகவத்கீதையின் விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பகவான் பேசுகின்றார். இரண்டாவது அத்தியாயம் 70வது ஸ்லோகம். தண்ணீரினால் பூரணமாய் நிறைந்து ஸ்திரமான இருப்புடைய சமுத்திரத்தை நதி முதலிய ஜலங்கள் எவ்வாறு அடைகின்றனவோ அவ்வாறே சகல ஆசைகளும் பிரம்ம நிஷ்டனை போய் அடைந்த போதிலும் அவன் அதனால் விகாரம் அடையாமல் சாந்தி அடைவன். விஷய இச்சை உள்ளவன் அந்த சாந்தி அடைவதில்லை. இது ஸ்லோகம். நமக்கு சுகமும் துக்கமும் வருகிறது, ஆசைகள் வருகின்றது, சந்தோஷப்படுகிறோம். அதே போல ஆசைகளில் ஞானிகளை போய் அடையாதா என்று தோன்றுவது சந்தேகம், இயற்கையான சந்தேகம். நமக்கு மட்டும் சந்தோஷம் துக்கம் வருகிறதே, ஞானிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஆசைகள் போய் அடையாதா என்பது சந்தேகம். பகவான் அதற்கு இந்த ஸ்லோகத்தில் பதில் அளிக்கின்றார். ஆசைகள் ஞானிகளையும் சென்று அடைகின்றன. ஆனால் ஞானிகள் அந்த ஆசைகளினால் விகாரம் அடைவதில்லை, மாறுபாடு அடைவதில்லை. ஒரு பெண் நம்மை கடந்து செல்லும் போது உள்ளே ஏதோ ஒரு எண்ணம் அல்லது உடலில் ஏதோ ஒரு மாறுதல் அல்லது மனதிலே ஒரு சலனம் ஏற்படுகிறது. ஞானிக்கு அவ்வாறு ஏற்படுவது இல்லை. போவது பெண் என்று அவருக்கும் தெரியும், தெரியாமல் இருக்காது. தெரிந்தாலும் போவது பெண், நாம் வேறு, அந்த பெண் வேறு, பார்த்தது கண், நமக்கும் அவளுக்கும் சம்பந்தம் ஏதுமில்லை என்று ஞானி இருந்து விடுவார். புத்தர் இந்த நிலையையும் தாண்டி விட்டார், ஒரு படி மேலே சென்று விட்டார். ஒரு பௌர்ணமி இரவு புத்தர் ஒரு தோப்பிலே அமர்ந்து முழு நிலவை பார்த்து, பௌர்ணமி நிலவை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். அதிலேயே மனதை ஆழவிட்டார், ஆழ்ந்து விட்டார். சில ஆடவர்கள், சில ஆண்கள் பக்கத்தில் இருந்த தோப்பில் ஒரு பெண்ணை ஆடைகளை அவிழ்த்து விட்டு ஆடவிட்டார்கள்.
அந்த பெண் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடி வந்தாள். அந்த பெண் ஓடி வந்த வழியில்தான் புத்தர் அமர்ந்திருந்தார். அவள் நேராக கடந்து ஓடிவிட்டாள். அந்த பெண்ணை தேடி வந்த அந்த ஆண்கள் புத்தரிடம் கேட்டார்கள், அழகான பெண் ஒருத்தி நிர்வாணமாக இந்த பக்கமாக ஓடினாளா என்று கேட்டார்கள். புத்தரோ என்ன சொன்னார் தெரியுமா? ஓடியது ஒரு உருவம், ஆனால் அது ஆணா பெண்ணா என்று தெரியாது. ஏனென்றால் என்னுடைய ஆண்மை பெண்ணுக்கு ஏங்கிய வரையில்தான் எனக்கு பேதம் தெரிந்தது. இப்போது எனக்கு ஏக்கம் கிடையாது. எனவே ஓடியது ஆணா பெண்ணா என்பது கூட தெரியாது. அப்படி இருக்க அவள் அழகாக இருந்தாள் என்பது எனக்கு எப்படி தெரியும் என்று சொன்னார். ஆண் பெண் பேதமும் தெரியாத அளவுக்கு புத்தர் ஆழ்ந்து விடுவார். எப்படி விகாரம் அடையாமல் இருக்க முடியும்? சுகம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் ஆசை வந்தாலும் ஞானி அவைகள் எதனையும் பொருட்படுத்துவது இல்லை. ஏதவத்தைப்பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்தே என்று சொல்வார்கள். அதை போல எதற்கும் முக்கியத்துவம் அளிக்க மாட்டார் ஞானி. சமுத்திரத்தில் எத்தனை நதிகள் தண்ணீர் கொண்டு சென்று கலந்தாலும் கடல் கலக்கம் அடைவதில்லை. அதை போல ஞானிகள் எதற்கும் அசைய மாட்டார்கள். உடல் அசையும், ஆனால் மனம் அசையாது. மனம் கடந்த நிலையில் இருந்து திசை திருப்பிவிடும். எதனையும் கண்டுகொள்ள மாட்டார். ஆசையோ சுகமோ நிலையானது அல்ல என்பதை தெளிவாக உணர்ந்து விட்டிருப்பார். சினிமா படம் ஓடும் வெள்ளை திரை போல ஞானிகள் இருப்பார்கள். அந்த வெள்ளை திரையின் பேரில் வருகின்ற காட்சிகளில் தீ பற்றி எரியும், மலர்கள் பூக்கள் பூத்து குலுங்கும், நதிகள் ஓடும். அவைகளால் அந்த திரை எந்தவித பாதிப்பும் அடைவதில்லை. தீ பற்றி எரியும் பொழுது அந்த வெள்ளை திரை சூடாவதில்லை. நதிகளிலே தண்ணீர் ஓடுகின்ற காட்சி வரும்பொழுது அந்த வெள்ளைத்திரை ஈரமாவதில்லை. எந்த காட்சி வந்தாலும் அந்த வெள்ளைத்திரை பாதிப்படைவதில்லை. மாறுதல் அந்த திரையில் ஏற்படுவதே கிடையாது. அதே போன்று ஞானியும் சுகமும் ஆசையும் வந்து போகும் தன்மை உடையது. அவைகள் நாம் அல்ல, நாம் வேறு அவைகள் வேறு என்பதில் கவனத்தோடு செயல்படுவார். இதனால் ஞானிகளுடைய மனம் எந்த நேரத்திலும் அமைதியாக இருக்கும். அதில் கலக்கம் ஏற்படாது. வருவதிலும் போவதிலும் முக்கியத்துவம் தந்து கண்டுகொள்பவர், இந்த வார்த்தை முக்கியம். எந்த ஒரு விஷயத்திற்கும் முக்கியத்துவம் தருவதுதான் நமக்கு அதிலே அகப்பட்டுக் கொள்வதற்கான வழியாகிறது. வருவதிலும் போவதிலும் முக்கியத்துவம் தந்து அதை கண்டுகொள்வதுதான் பற்று உடையவர்களாய் அமைதியை இழந்து விடுவார்கள் என்கின்றார் பகவான். இந்த நேரத்தில் பழைய திரைப்பட பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. குரங்காய் இருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதுமில்லை. குடும்பம், மனைவி, அண்ணன், தம்பி கூட்டம் சிறிதும் இல்லை. ஆசை, பாசம், காதலில் விழுந்தான், அமைதியை காணவில்லை. அலைந்தான், தவித்தான், துடித்தான், மடிந்தான், யாருக்கும் லாபமில்லை. ஆம், விஷய இச்சையை பிடித்து கொண்டால், வெளியே இருக்கின்ற பொருள்களிலே ஆசையை பிடித்து கொண்டால் அமைதியை இழந்து விடுவோம். அந்த அமைதி இல்லாமை தானாக ஏற்படுவதில்லை, அது வந்துவிட்டதாக நாம் புலம்புகின்றோம். அமைதி இல்லாமைக்கு நாமே நமக்கு தெரியாமல் அந்த பொருள்களின் மீது மனம் செல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். மனம் அந்த பொருளின் மீது செல்வதற்கு நாம் நம்மை அறியாமலேயே அனிச்சை செயலாக அனுமதி கொடுத்து விடுகின்றோம். அதை மனம் அங்கே செல்கின்றது என்பதை கவனித்தால் போதும், அது திரும்பிவிடும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஸ்லோகம் 2வது அத்தியாயம் 71, 72. எந்த பிரம்மனிஷ்டனான புருஷன் சகல காமங்களையும் விட்டு அவைகளில் ஆசையற்றவனாய் அகங்கார மமகாரங்கள் இல்லாதவனாய் சஞ்சரிக்கின்றானோ அந்த திடப்பிரஜன் சகல துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைகின்றான். பார்த்தா பிரம்மஞான நிஷ்டையை பற்றிய நிலை இதுவரை சொல்லப்பட்டது. இந்த பிரம்மஞான நிஷ்டையை அடைந்து எந்த புருஷனும் சம்சார மோகத்தை அடைவதில்லை. அந்திய காலத்திலேனும் இந்த பிரம்மஞான நிஷ்டையில் நிலை பெற்றவன் பிரம்ம நிர்வாணத்தை, பிரம்மானந்த நிலை அடைகின்றான். இது ஸ்லோகம். கடைசி நிலையான மோட்சத்தை அடைய இரண்டு வழிகள் இருக்கின்றன. இந்த ஸ்லோகங்கள் மிகவும் முக்கியமான ஸ்லோகங்கள். இரண்டு வழிகளை பற்றி இது பேசுகின்றது. ஒன்று பூரணத்தின் வழி, மற்றொன்று சூன்யத்தின் வழி. பூரணம் என்றால் முழுமை என்று பொருள். நாமே அனைத்துமாக பூரணமாக மாறிவிடுவது.
எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வது. இன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதையும் ஏற்றுக்கொள்வது, தீயதையும் ஏற்றுக்கொள்வது, வேண்டியதையும் ஏற்றுக்கொள்வது, வேண்டாததையும் ஏற்றுக்கொள்வது. வருவது எதுவாக இருந்தாலும் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வது. தேவையானது வந்தபோது சந்தோஷமும், தேவை இல்லாதது வந்தால் அதிருப்தியும் அடையாமல் மன சஞ்சலம் கொள்ளாமல் ஏற்றுக்கொள்வது. இது பூரணத்தின் வழி. இதன் காரணமாக வருவதிலும் போவதிலும் மனம் சாய்ந்து விடாமல் நடுநிலையில் நின்று விடுவதால் எப்போதும் மனம் கலங்காமல் அமைதியாக இருக்கும். மேலும் மனம் அற்ற தன்மையும் உருவாகும். கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் மனம் அமைதியாக இருக்குமாயின் தியானம் கூடிவிடும். மனம் கடந்த நிலை தோன்றி அது முக்திக்கு வழிகாட்டும். வந்துவிட்டதே என்று தலையில் அடித்துக்கொண்டு வேறு வழியில்லையே என்று ஏற்றுக்கொள்வது ஏற்புத்தன்மை ஆகாது. மனதில் எந்தவித சிறு சலனம் கூட இல்லாமல் இன்பமோ துன்பமோ, விருப்பமானதோ விருப்பம் இல்லாததோ, எது வந்த போதும் இரண்டிலும் எதுவும் நம்முடன் நிலைத்து நிற்கப் போவதில்லை. ஒரு காலத்தில் அது நம்மை விட்டு போகத்தான் போகிறது என்பதை தெளிவாக உணர்ந்து மனம் அமைதியுடன் ஏற்பதே ஏற்புத்தன்மை. இது பூரணத்தின் வழி. அடுத்த வழி சூன்யத்தின் வழி. அதாவது இருப்பதை காலி செய்வது. சூன்யம் என்பது வெற்றிடமாக்குவது. உள்ளத்தில் காமம் இருக்கிறது, அதை காலி செய்ய வேண்டும். கோபம் இருக்கிறது, அதை காலி செய்ய வேண்டும். பொறாமை, அகங்காரம் இருக்கிறது, அனைத்தையும் வெளியே தூக்கி எறிந்து விடுவது. மனதிற்கு உள்ளே காலியாக சூன்யமாக ஆக்கிவிடுவது. இது சூன்யத்தின் வழி. பிளாஸ்டிக் டப்பாவில் ஒரு சிறு கடுகு இருந்தாலும் அந்த டப்பாவின் கொள்ளளவில், அந்த டப்பாவினுடைய கெப்பாசிட்டியில மிகச்சிறிய அளவு காலியாக இல்லை, ஒரு சிறு கடுகு இருக்கிறது. கடுகு அந்த இடத்தை அடைத்துக் கொண்டிருப்பதே உண்மை. அதே போல உள்ளத்தில் எந்த ஒரு சிறு எண்ணமும் இருந்தாலும் அதையும் சலனமின்றி காலி செய்து விட வேண்டும். திரும்ப அவைகள் வராத வண்ணம் செய்து வெற்றிடமாக உள்ளத்தை ஆக்கிவிட வேண்டும். இதனால் வெளியே உள்ள வெற்றிடமும் மனதிற்கு உள்ளே உருவான வெற்றிடமும் ஒன்றாக ஆகி இரண்டும் கலந்து சமாதி கூடிவிடும். இது சூன்யத்தின் வழி. பூர்ணத்தின் வழியில் வந்தவர் கிருஷ்ணர், சூன்யத்தின் வழியில் அடைந்தவர் புத்தர். உள்ளத்தில் இருந்த காமம், குரோதம் முதலியவற்றை புத்தர் காலி செய்து மனதிற்கு உள்ளே சூன்யத்தை உருவாக்கினார்.
வேதாந்தம் சொல்லக்கூடிய தேகம் நான் அல்ல, புலன்கள் நான் அல்ல, மனம் நான் அல்ல, புத்தி நான் அல்ல என்று நேதி கலைதல் என்று சொல்வார்கள். அதை நாம் விட்டு விடுவது. புத்தி மனம் என்பது நான் அல்ல, நான் ஆன்மா என்று எல்லாவற்றையும் விட்டு விடுவது. இது சூன்யத்தின் வழி. நமக்கும் ஆசை இருக்கிறது, கோபம் முதலானவை இருக்கிறது. புத்தரின் வழி இதனால் நமக்கு சீக்கிரமாக, எளிதாக, சுலபமாக புரிகிறது. ஏன்னா புத்தரும் மனதில் உள்ளதை காலி செய்தார். நமக்கும் ஆசை கோபம் இருக்கிறது, ஆனால் நாம் அதை காலி செய்ய வேண்டும் என்ற வழி நமக்கு சுலபமாக புரிகிறது. ஆனால் பகவான் கிருஷ்ணர் பரிபூரண ஏற்புத்தன்மையில் இருந்தவர். எது வந்தாலும் அதனை வெளியே தள்ளாதவர், மறுத்து வேண்டாம் என்று ஒதுக்காதவர், வந்ததை ஏற்றுக்கொண்டவர், உள்ளே எந்தவித விகற்பமின்றி ஏற்றுக்கொண்டவர். மேலும் புத்தர் கடைசியாக அடைந்த நிலையில் கிருஷ்ணர் ஆரம்பம் முதலே இருந்து வாழ்ந்தவர். இந்த காரணங்களால் புத்தரின் வழி நமக்கு தெளிவாக தெரிகிறது. பூரணத்தின் வழியான கிருஷ்ணரின் நிலை புரிந்து கொள்ள கடினமாக இருக்கிறது. இந்த இரு வழிகளிலும் கடைசி நிலையை, பிறப்பில்லா நிலையை அடையலாம். பூரணத்தின் வழி சென்று அடைவது முக்தி, மோட்சம். சூன்யத்தின் வழி சென்று அடைவது நிர்வாணம். முக்தி, நிர்வாணம் இந்த பெயர்கள்தான் மாறுபடுகின்றதே தவிர இரண்டும் ஒன்றே, வழிகள் தான் இரண்டு. இந்த ஸ்லோகத்தில் ஆசைகளை அகற்றி நான் எனது, அதாவது அகங்காரம் மமகாரம் இவைகளை நீக்கி விட்டுவிட்டு எவன் வாழ்கின்றானோ என்று பகவான் சொல்கின்றார். ஆசை, நான், எனது என்பவைகளை அகற்றுவது உள்ளத்தை காலி செய்யும் சூன்யத்தின் வழி. அதனாலேயே சூன்யத்தின் மூலமாக, காலி செய்வதன் மூலமாக இவைகளை எவன் விட்டுவிடுகின்றானோ அவன் பிரம்ம நிர்வாண நிலை அடைவதாக கூறுகின்றார். கீதையில் சொற்கள் அனைத்தும் பொருத்தமாக கையாளப்பட்டிருப்பதை கவனிக்க வேண்டும். மனம் கடந்த நிலை அடைந்து முத்தி அடைய எத்தனையோ வழிகள் இருக்கின்றனவோ அத்தனை வழிகளையும் கீதையில் பகவான் உபதேசம் மூலம் தெளிவாக்குகின்றார். இங்கே இன்னொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். புத்தர் பிறந்தது கீதை பிறந்து 2500 வருடங்களுக்கு பிறகு புத்தர் அவதாரம் செய்தார். அதனால் புத்தர் வட இந்தியாவில் இருந்தவர், அதுவும் அரச குலத்தில் இருந்தவர். அவர் எல்லா சாஸ்திரங்களையும் படித்திருப்பார், பகவத்கீதையும் படித்திருப்பார். பகவத்கீதையில் இந்த அத்தியாயத்தில் பிரம்ம நிர்வாணம், நிர்வாணம் என்ற வார்த்தையை பகவான் பயன்படுத்தியிருக்கிறார். அதே வார்த்தையைத்தான் புத்தரும் நிர்வாண நிலை அடைய வேண்டும் என்று தன்னுடைய உபதேசத்தில் குறிப்பிடுகின்றார். ஆக அவரும் கீதையின் தாக்கத்தில் இருந்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுடன் இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம் முடிவு பெறுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.